பாட்டி எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா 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 இருக்கிற.
நல்லா இருக்கீங்களா?
ஆ.
நேற்று நல்லா அழகாக்கி விட்டு போனா அதுக்குள்ள இன்னைக்கு அழுக்காயிட்டீங்க. சரி ரைட்டு, நல்லா மூஞ்சி கழுவிட்டு இதாங்க நைட்டு புது நைட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ம். ஆ. ம்.
நான் நேற்று நான் சொன்னேன்ல, ஒரு ஆசிரமத்துல அங்க பேசிட்டேன்.
ஆமாம். ஆ. ம்.
நிறைய பாட்டிங்கெல்லாம் அங்க இருப்பாங்க, தாத்தாங்கெல்லாம் இருப்பாங்க.
ஆ.
அங்க பாத்துக்கிறதுக்கு ஒரு அக்கா இருக்காங்க, ஒரு அண்ணா இருக்காரு.
ஆ. ம்.
நானா வந்து அடிக்கடி பாத்துக்கிறேன்.
ம்.
அங்க ரோட்ல நீங்க படுக்க வேணாம்.
ஆ.
அங்க போய் நிம்மதியா 3 நேரம் சாப்பிட்டுட்டு அங்கேயே படுத்துக்கலாம்.
ஆ. ஆ. ஆ சரி.
சரியா?
ஆ.
போயிடலாமா அங்க?
ஆ போ போ.
நிறைய உங்களுக்கு ஃப்ரெண்டெல்லாம் நிறைய பாட்டிங்க இருப்பாங்க.
ஆ.
நல்லா நீட்டா போய் இப்போ போட்டோ கடையில போய் ஒரு போட்டோ மட்டும் எடுத்துட்டு நல்லா நீட்டா நம்ம அங்க போயிடுவோம்.
ம்.
இங்க பாருங்க, ஈயெல்லாம் முக்கிது, எவ்வளோ அசிங்கமா இருக்கு.
ம். ஆ.
இங்கெல்லாம் நீங்க படுக்க வேணாம், ரோட்ல படுக்க வேணாம்.
ஆ.
இது எல்லாத்தையும் வச்சுட்டு நான் இப்போ ஒரு கட்டப்பை எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ம். ம்.
அதுக்குள்ள நான் கொடுத்தேன்ல, நேற்று கொடுத்தேன் அந்த ட்ரெஸ்ஸு, இந்த இன்னைக்கு ட்ரெஸ்ஸு இந்த பாருங்க, இன்னைக்கு பாருங்க புது நைட்டி துண்டு, இன்னும் 2 நைட்டி வச்சிருக்கேன்.
இந்தா இதான் இதான் இருக்கு. ம். ஆ.
உங்களுக்கு எல்லாமே வாங்கிட்டேன்.
ஆ. ஆ.
எல்லாத்தையும் எடுத்து போட்டு நல்லா நீட்டா அங்க போய் ஆசிரமத்துல போய் தங்கிக்கலாம்.
ஆ. ஆ.
இன்னும் ரோட்ல கஷ்டப்பட வேணாம்.
ஆ.
சரியா?
ஆ சரி. ம்.
போயிடலாமா?
ஆ.
சார் பாட்டி பேர் என்னது?
சின்ன பொண்ணு.
சின்ன பொண்ணு. சரி, நான் கட்டப்பைய ஒரு பைய எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஆ.
இந்த பாட்டில்லாம் வேணாம், இது நீங்க பொறுக்கி வச்சிருக்கீங்களா, இதெல்லாம் வேண்டாம்.
ஆ. ஆ.
அந்த கட்டப்பையில அந்த போர்வையும் நான் புதுசா வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்க. நைட்டி சட்டை இதை மட்டும் உள்ள வச்சுக்குவோம்.
ஆ.
சரியா? அதுல இதை கீழே போட்டுருங்க, கையை நல்லா கையில தொடச்சுக்கோங்க. இது என்ன, இது பர்ஸ் யாரோடது?
என்னது?
என்ன வச்சிருக்கீங்க அதுக்குள்ள?
காசு.
இவ்வளவு காசு இருக்கு பாட்டி, சேர்த்து வச்சிருக்கீங்களா? சரி, பத்திரமா வச்சுக்கோங்க.
அப்படியே
பாட்டியோட சேவிங்ஸை பாருங்க, 50.
அப்படியே போய்க்கிட்டே போச்சு.
சரி, இது அப்படியே நான் அங்க கொடுத்துறேன். நீங்க அங்க வேணுங்கிறத அங்க போய் கேட்டு வாங்கிக்கோங்க. சரியா?
ஆ.
நீங்களும் உங்க பைக்கில் வச்சுக்கோங்க.
ஆ.
வேற எதாவது வேணும்னாலும் நான் தரேன்.
ஆ.
உள்ள வச்சிருவா பத்திரமா?
ஆ பத்திரமா.
வேற வேற எல்லாம் எடுத்து உள்ள வைங்க. போலாமா?
ம்.
வாங்க, உள்ள விட்டுறேன்.
ஆ.
வாங்க, இது போய் ஒரு ஆசிரமத்துல சேர்த்து விட்டுறேன்.
சரி.
அவன் இங்க கிடக்குறாங்கல்ல, நான் கூப்பிட்டு போறேன். யாராவது தேடி வந்தாங்கன்னா இங்க அருவி ஆசிரமம் இருக்குல்ல, அங்க சேர்த்திருக்கேன்னு சொல்லிருங்க.
அன்னையா அருவியா?
அருவி அருவி அங்க இருக்கேன்னு சொல்லிருங்க.
சரி சார்.
சரியா?
போய் அங்க போய் நல்லா இருக்கணும், எங்கேயும் ஓடக்கூடாது.
ஆ. ஆ. ஓ ஓ.
சாப்பாடு தருவாங்க, உங்களுக்கு நைட்டி தருவாங்க.
ஆ. ம்.
சாப்பிட்டுட்டு வாங்கிட்டு அங்கேயே தூங்கிக்கலாம்.
ஆ.
மழையெல்லாம் வந்தா நனைய மாட்டேன்.
ஆ. ஆ.
சரி, போயிட்டு வரேம்மா.
அக்கா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்ப்பா.
இவங்க தான் நேற்று சொன்னேன்ல பாட்டி.
ஆமா ஆமா.
இவங்க தான் இது பண்ணிட்டேன்.
ஆ
இந்தாங்க, நீங்க கேட்டீங்கல்ல என்னோட ஆதார் கார்டு கேட்டீங்கல்ல, என்னோட ஆதார் கார்டு, இந்த பாட்டியோட போட்டோ கேட்டீங்கல்ல, ரொம்ப நன்றி,
ஆ ஆ சரிப்பா. ஏன்னா ஒரு கார்டியன் வேணும், அது நீ வந்து விட்டுருக்க, அதனால உன்னோடதையே போட்டு உன்னோட சார்பில் நான் பாட்டியை நீ சொன்ன உடனே சார்ட்ட சொன்னேன். சார் சொன்னாங்க சரி கண்டிப்பா கூட்டு வந்துருங்க, நம்ம பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ரொம்ப ரொம்ப நன்றிக்கா. நான் 2-3 ஹோம்ல ட்ரை பண்ணேன், எல்லாம் அங்கே 1008 ப்ரொசீஜர் கேட்டாங்க என்கிட்ட.
சரிப்பா.
அதெல்லாம் உங்கள்கிட்ட ஆதார் கார்டு எதுவுமே கிடையாது.
ம்.
உங்களே நீங்களே பார்த்தீங்களா எப்படி தெரியுதாங்க கொஞ்சம்.
ஆமா, ஒரு மாதிரியா மனநல பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்காங்க. பரவாயில்ல, நம்ம இதுலயே வந்து ட்ரீட்மெண்ட் பாத்துக்கலாம்.
சரிக்கா,
ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு நம்ம பாத்துக்கலாம். நான் பாட்டி நல்லா பத்திரமா பாத்துக்கிறேன்ப்பா.
சரிக்கா, ரொம்ப நன்றிக்கா, ரொம்ப நன்றி பாட்டி, ரொம்ப நன்றி.
ஆ சரி. அதான் இல்ல, நம்ம பாட்டி நீ கொண்டு வந்து விட்டுருக்கும் போது நாங்க கவலைப்படாம நல்லா பாத்துக்கிறோம், ஒரு குறையும் இல்லாம பாத்துக்கிறேன்.
பரவாயில்ல. ஏன்னா பாட்டி நல்லா பாத்துக்குவாங்க அக்கா, சரியா?
ஆ ஆ என்ன?
உங்க பொண்ணு மாதிரி நல்லா பாத்துக்குவாங்க.
ஆ
நிறைய பாட்டிங்கெல்லாம் இருக்காங்க, ஃப்ரெண்ட் எல்லாம் சேர்ந்துட்டு நீங்க பாட்டுக்கு சாப்பிட்டு நீங்க பாட்டுக்கு இங்க ரெஸ்ட் எடுக்கலாம், சரியா?
ஆ ஆ ஆ
ரொம்ப நன்றி சாட்டி, ரொம்ப thanks சொன்னேன்னு சொல்லிருங்க.
ஆ சரிப்பா.
ஏன்னா உதவி செஞ்சு சாப்பிட்டு ரொம்ப நன்றி சொன்னேன்னு சொல்லிருங்க. உங்க சாப்பிட என்ன நாள் எப்பனாலும் இந்த ஹோமுக்குனாலும் சரி, இந்த இது என்ன வேணாலும் என்னை எப்பனாலும் உரிமையா கான்டாக்ட் பண்ணுங்க, சரியாக்கா?
சரிப்பா, அதுவே ரொம்ப நன்றிப்பா எங்களுக்கு. அது போதும்ப்பா, இது போதும்பா, இது போதும்.
தேங்க்ஸ்க்கா. அது போதுமில்ல, இது போதுமில்ல. ரொம்ப நன்றிக்கா. சாட்டி சொல்லிருங்க, ரொம்ப நன்றி, தேங்க்ஸ்க்கா.
சரி சரிப்பா. என்ன வேணாலும் கேளுங்க, உங்களுக்கு நான் செஞ்சு தருவேன்.
ஆ ஆ
தம்பி கொண்டு வந்து விட்டுருக்காப்புல, தம்பி வந்து நல்லா உங்களை பாத்துக்க சொல்லி விட்டுருக்காங்க. நான் உங்களை பத்திரமா பாத்துக்கிறேன். உங்களுக்கு என்ன வேணாலும் கேளுங்க, நான் தம்பிகிட்ட சொல்லி உங்களுக்கு வாங்கி தரேன்.
ம் ம்
சரிங்களா? தம்பி தான் உங்களுக்கு எல்லாமே.
ஆ
தம்பி தான் உங்களை பார்த்து உங்களை கொண்டு வந்து ரோட்ல கொண்டு வந்து விட்டுருக்காங்க.
ம் ஆ
சரிங்களா? உங்களை நான் பார்த்துப்பேன், உங்களுக்கு நல்லா செய்வோம், கவலைப்படாதீங்க.
ம் ஆ ஆ சரி சரி.
ஜாலியா இங்க இருந்துக்கணும், சரியா? சந்தோஷமா? அக்கா, இதுல வந்து பாட்டி ஒரு புது ட்ரெஸ் எல்லாம், இது போர்வெல்லாம் இருக்கு, ஒரு பர்ஸ் வச்சிருக்காங்க, இதுல கொஞ்சம் பணம் இருக்கு. இது அவங்க என்ன பணம் தெரியல, அவங்க எங்கேயோ இது பண்ணி சேர்த்து வச்சிருக்காங்க. இது இருக்கு, இது இதுக்குள்ளே வைக்கிறேன், சரியாக்கா?
சரி.
பாத்துக்கோங்க பாட்டி, இதுக்குள்ளே வச்சிடவா?
ஆ
பாத்துக்கோங்க.
எல்லா பாட்டி இருக்காங்கல்ல, அவங்களோட பேசாம இருந்துக்கணும். ஆ? சரியா? பிடிச்சிருக்கா?
ஆ, பிடிக்குது.
பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.